மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற நேரம் ஆகி போச்சு. இந்த பிள்ளைங்கெல்லாம் வீட்டுக்குள்ள என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. மொட்டை பிள்ளையாட்ட வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்கிறாங்களா, அந்த மாதிரி பிள்ளைங்க என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. வர்ற நேரம் வேற ஆகி போச்சே. ஏமா ரேகா, ரேகா,
என்னங்கப்பா?
ஏமா அக்காவை பொண்ணு பார்க்கறக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அக்கா போய் சீக்கிரமா ரெடி பண்ணி அனுப்ப சொல்லு.
சரிங்கப்பா.
சரி போமா. வாங்க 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 வாங்க. உங்களை தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேனுங்க. நல்ல நேரம் போறதுக்குள்ள எங்க வராம விட்டுருவீங்களான்னு இருந்தேன். ஏதோ ஆத்தா புண்ணியத்துல வந்துட்டீங்க. வாங்க.
என்ன செய்யறது ஆறுமுகம், அப்படி இப்படின்னு கொஞ்சம் நேரமாயி போச்சு. மாப்பிள்ளை வீட்டை பத்தி உங்கள்கிட்ட ஆல்ரெடி நிறைய சொல்லிட்டேன். இது மாப்பிள்ளையோட அப்பா, இது மாப்பிள்ளையோட அம்மா, அப்புறம் அதுதான் மாப்பிள்ளை.
வணக்கங்க. வணக்கங்க. வணக்கம் மாப்பிள்ள.
அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரு தம்பி இருக்கிறாப்புல, அவருக்கு கொஞ்சம் வேலை, அதனால வர முடியல. மாப்பிள்ளையோட வசதியெல்லாம் உங்கள்கிட்ட ஆல்ரெடி நிறைய சொல்லிட்டேன். இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருந்ததுன்னா உடனே தாம்பூல தட்டை மாத்திக்கலாம்.
கவுன்சிலர் தம்பி, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க எப்பவுமே நேர்மையா தான் செயல்படுவீங்க. நீங்க ஏதாவது என் பொண்ணுக்கு ஏதாவது தவறுதலான மாப்பிள்ளையா கொடுத்துட்டு போறீங்க. தரமா தங்கமான இருக்கிற மாப்பிள்ளை தானே நீங்க எனக்கு பார்க்கணும் பார்ப்பீங்க. நீங்க சொன்னா சரிங்க. ஆனா இருந்தாலும் கட்டிக்கு போறது பொண்ணும் மாப்பிள்ளையும் தானே. இருந்தாலும் அவங்க ஒரு வாட்டி பார்த்து பேசிட்டாங்கன்னா நல்லா இருக்கு. இருங்க, பொண்ணை வர சொல்றேன். ஏமா ரேகா, ரேகா, கவிதாவை கூட்டிட்டு வாமா. பெரியவங்க நமஸ்காரம் வாங்கிக்க.
ஏய் மைக்ல பேசுடா, மைக்ல பேசு.
சரி கம்மா, உள்ள வெயிட் பண்ணு, காஃபி போட்டு வாங்க.
பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கிறா. நான் முடிவு பண்ணிட்டேன், அவதான் நம்ம வீட்டு மருமகள்.
ஒரு லட்சுமி கட்டிக்க போறவ அவ மனசுல என்ன இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்க வேண்டாமா?
எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். எனக்கு பிடிச்சா என் மகனுக்கும் பிடிச்ச மாதிரி இல்ல ராஜா? ஐயோ, என் மகனுக்கு வெக்கத்தை பாருங்க.
அப்புறம் என்ன, பொண்ணு எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சு. உடனே தாம்பூலத்தட்டை மாத்திர வேண்டியதான். என்ன முத்துசாமி, மச மச நின்னுட்டு இருக்கீங்க? தாம்பூலத்தட்டை வாங்கி சம்மந்தி கையில கொடுங்க.
ரொம்ப சந்தோஷமுங்க. நல்ல நேரத்துல நம்ம வந்து தாம்பூலத்தட்டை மாத்தி இருக்கிறோம். இருங்க, பொண்ணை காஃபி எடுத்துட்டு வர சொல்றேன். ஏம்மா கவிதா, காஃபி எடுத்துட்டு வாமா.
நீங்க ரெண்டு பேர் மட்டும் வாங்கிக்கங்க. மாமனார் மாமியார் நீங்க ரெண்டு பேர் மட்டும் வாங்க. ரெண்டு பேர் மட்டும் வாங்கிக்க. பொண்ணை பாருடா, பொண்ணை பாரு.
மாமியார்.
என்னம்மா, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா?
சீ, போங்கப்பா.
அப்பா, அவன் வெக்கப்படுவான்னு உங்களுக்கு தெரியாதா?
சரி, உள்ள போய் வெயிட் பண்ணுங்க.
ஏய், என்னடா வெயிட் பண்ணுங்க? ஏய், என்னடா வெயிட் பண்ணுங்க?
வெக்கப்படுது, வெக்கப்படுது, வெக்கப்படுது.
அப்புறம் என்ன, அப்படியே கல்யாண தேதியை பேசி முடிச்சிட்டா பரவாயில்ல.
அந்த மைக்குக்கு போடா, அந்த மைக்குக்கு போ, அந்த மைக்குக்கு போ.
வார முதல் வியாழனுக்கு எங்க ஊர் மாரியம்மன் திருவிழா வச்சிருக்கிறோம்.
தங்கவேலு. எஃப்எம். எஃப்எம். அவரு போயிரு, அவங்க போயிட்டு.
மாரியம்மன் திருவிழா முடிஞ்ச மறுவாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாங்க.
சரிங்க சம்மந்தி.
சரிங்க, ஆத்தா புண்ணியத்துல நம்ம எப்படியோ கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சுக்கலாங்க. சீக்கிரமாவே பண்ணிக்கலாங்க.
சொல்றா அம்மா, காதுக்குள்ள சொல்லு.
போயிட்டு வாரேங்க.
சரிங்க, போயிட்டு வாங்க.
ஏங்க, அது வந்து பையன் வந்து பொண்ணுகிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும்னு தனியா விருப்பப்படுறான்.
அண்ணா, சீன் இருக்கு.
அப்படியே அவங்க வீட்டை கொஞ்சம் உள்ள சுத்தி பார்த்துட்டு வந்தா பையன் பேச.
நீங்க மட்டும்
சம்மந்தி, அப்படியே நம்ம வீட்டை சுத்தி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
ஓடியா, ஓடியா, ஓடியா. ஒண்ணுமே இல்ல. கவிதா, கவிதா, என்ன பிடிச்சிருக்கா உனக்கு? என்ன பிடிச்சிருக்கா உனக்கு?
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. ஐயோ, வெக்கத்தை பாருடா. அடிண்ணா, லைட் அடிண்ணா. லைட் அடி, லைட் அடி.